ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து இந்த பதிவு நான் அப்லோட் பண்ணுறேன். எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்தமாரி ஒரு மழை பேஞ்சதும் இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஆற்றுல இவ்வளோ தண்ணி வந்ததும் இல்லை. ஆனால் இந்த வாட்டி பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா சரியான தண்ணிங்க. வரப்பெல்லாம் உடச்சிட்டு வந்து மொத்தமாக அடித்து தள்ளிட்டு போயிடுச்சுங்க. 2 நாளாக பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க, கேப்பே விடாமல் பேஞ்சதுனால. இங்கே பாருங்கள், அதுதான் அந்த ஆறு சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் எக்கச்சக்கமான தண்ணிங்க, சொல்ல முடியாத அளவுக்கு தண்ணி. வச்சுருந்த மரவள்ளி செடி மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுச்சு. இது எப்படி எடுக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி வந்தாக்கா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா எப்பவுமே வராது இந்த மாதிரி, இந்த அளவுக்கு தண்ணி வந்ததில்லை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிணறு ஃபுல்லாக மூடிட்டு போயிடுச்சு. அந்த வருஷம் சரியான தண்ணிங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரப்பு உடச்சிக்கிட்டு உள்ளே வந்துடுத்துட்டு எல்லாமே ஆறு தனியாக இருக்குது, வரப்பு ஃபுல்லாக ஆறாக மாற்றி விட்டு போயிடுச்சு. இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னா எங்களுக்கு இப்போ இந்த நட்ட மரவள்ளி செடி கிழங்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலங்க. மொத்தமாக அள்ளி ஒரு ஓரமாக இப்போ கிடச்சிட்டு போயிடுச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ மில்லும் மூடி இருக்குது, ரேட்டு ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. இவ்வளோ செலவு பண்ணி எல்லாம் வேஸ்ட்டு தாங்க, வேறு வழியே இல்லை. இங்கே பாருங்க, மொத்தமாக அடித்து எல்லாமே நொறுக்கிட்டு போயிடுச்சு. எங்களால் முடிஞ்ச பதிவு பண்ணுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.